திரைப்பட வாய்ப்புகள் தொடர்பாக பெண்களிடம் பாலியல் அத்துமீறல்களில் ஈடுபடுவது. குடிபோதையில் சக நடிகைகளின் அறைகளுக்குள் நுழைந்து அத்துமீறுவது. பல அதிர்ச்சியான தகவல்கள் இந்த அறிக்கை மூலம் வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. இதில் மலையாளத் திரையுலகில் இருக்கும் பல முன்னணி நடிகர்கள், இயக்குனர்கள், தயாரிப்பாளர்களின் பெயர்கள் அடிபட்டுள்ளது. நடிகைகள் அளித்த பாலியல் குற்றச்சாட்டுகளினால் இயக்குனர் ரஞ்சித், நடிகர் சித்திக், இயக்குனர் துளசிதாஸ் உட்பட பலர் இந்த விவகாரத்தில் சிக்கியுள்ளனர். அடுத்தடுத்து பலரின் மீது குற்றச்சாட்டுகள் வந்த வண்ணமிருக்கின்றன. இந்தச் சம்பவங்கள் மலையாளத் திரையுலகில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த வரிசையில் தற்போது நடிகர் நிவின் பாலி மீதும் பாலியல் வழக்குத் தொடரப்பட்டுள்ளது. வெளிநாட்டில் சந்தித்த போது சினிமா வாய்ப்பு வாங்கித் தருவதாகக் கூறி பெண் ஒருவருக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுத்ததாக மலையாளத் திரைப்பட நடிகர் நிவின் பாலி மீது காவல்துறையினர் பாலியல் வன்கொடுமை வழக்கு பதிவு செய்துள்ளனர். பெண் ஒருவர் அளித்த புகாரின் அடிப்படையில் கேரளாவின் எர்ணாகுளத்தில் இருக்கும் காவல் நிலையத்தில் நிவின் பாலி மீது வழக்குப் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு சிறப்பு புலனாய்வுக் குழுவிற்கு மாற்றம் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. மலையாளத் திரையுலகில் அதிர்வலை ஏற்படுத்திய பாலியல் குற்றச்சாட்டுகள் தொடர்வதாகும். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.